Hello friends, welcome to Lora kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் முட்டைக்கோஸ் கடலைப்பருப்பு கூட்டும் கோவைக்காய் பொரியலும் தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். முட்டைக்கோஸை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. அதை எடுத்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதையும் நான் பொடி பொடியாக நறுக்கிட்டுருக்கேங்க. இப்போ நமக்கு அந்த கூட்டில் போடுற அளவுக்கு இருக்கணும். ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கணும். அப்போ தான் கடலைப்பருப்பு கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. அது ஒரு பக்கம் நறுக்கி எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ வந்துட்டு கோவக்காயும் நறுக்கி எடுத்து வச்சிடலாம். முதல்ல காய் நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம சமைச்சிடலாம். இப்போ பாருங்கள், கோவக்காயும் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் சின்ன சின்னதாக ஸ்லைஸாக நறுக்கி எடுத்துகிட்ருக்கேன். இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன்.
கடலைப்பருப்பு முட்டைக்கோஸ் கூட்டுக்கு அரைக்க தேவையான பொருள்: அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க, கடலைப்பருப்பும் முட்டைகோசும் சேர்ந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ பூ மாதிரி வெந்திருக்குன்னு. இப்போ இதோட நம்ம அரைச்ச கலவையை சேர்த்திக்கலாம். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் மூணு போட்டு அரைச்சோம். பாருங்க எவ்வளோ நைஸாக நமக்கு கிடச்சிருக்குன்னு. இது மாதிரி நீங்கள் அரைச்சது இப்போ நம்ம கடலைப்பருப்பு முட்டைக்கோஸ் கூட சேர்த்திக்கலாம். அரைச்ச விழுதை சேர்த்திட்டு நல்லா கலரி விடலாங்க. தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் இது மூணுக்கும் ஒரு சூப்பர் மணம் கொடுக்குங்க, சூப்பர் ருசியும் கொடுக்கும். ஒரு பக்கம் கடலைப்பருப்பு முட்டைக்கோசு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். வடசட்டி வச்சாச்சு. தாளிப்பு கொடுக்க தேவையான எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு சேர்த்திக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு. நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம்.
வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுடலாம். இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாங்க. தக்காளி வதங்கி தக்காளியோட பச்சை வாசம் போனோன்னா நாம் கூட்டில் இந்த கலவையை சேர்த்திக்கலாம். முட்டைக்கோஸ் கடலைப்பருப்பு கூட்டுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு சேர்த்திட்டோங்களா, அது நல்லா ஒரு கலர் கலரிட்டு இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. தாளிப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு, தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கூட்டில் இந்த கலவையை சேர்த்திக்கலாம். தாளிப்பை சேர்த்திடலாங்க. சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரி விட்டுடலாங்க. சூடான சுவையான ஆரோக்கியமான கடலைப்பருப்பு முட்டைக்கோஸ் கூட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குன்னு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கடலைப்பருப்பு முட்டைக்கோஸ் கூட்டு வந்துங்க ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் ஒரு வடை பாயசத்தோட சாப்பாடு சாப்பிட்டோம்னா அதில் கூட்டு இல்லாமல் எப்படிங்க? கூட்டு கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதுதான் நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்து
கோவைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம்.
வெங்காயம் தக்காளி வதக்கணும் இல்லைங்களா, அதுலேயே கோவக்காய் பொரியலும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அதே பேன்லேயே போட்டாச்சுங்க. எண்ணெய் ஊற்றி வெங்காயம் சேர்த்திருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கி இப்போ கலர் மாறிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தி ஒரு வதக்கு வதக்கியாச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சு கோவைக்காய் சேர்த்திக்கலாம்.
கோவைக்காயில் பல நன்மைகள் இருக்குங்க. அதில் உங்களுக்கு தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள், அலர்ஜி இருந்துச்சுன்னா அது சரியாகுங்க.
கோவக்காயெல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம்.
கோவக்காயில் பொட்டாசியம், இரும்புச்சத்து போன்ற தாதுக்கள் நிறைஞ்சிருக்குங்க. வெயிட் லாஸுக்கு ரொம்பவே உதவுதுங்க. அதே மாதிரி சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. இப்போது கோவக்காய் பொரியலுக்கு ஸ்பெஷல் மசாலா தயாரிச்சிடலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்திருக்கேன். அடுத்தது ஒரு இருபது மிளகு சேர்த்திருக்கேங்க. இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு நல்லா பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இடிகல்லையோ இல்லை மிக்சிலேயோ போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு, இப்போ நான் செஞ்சுருக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போதும். அரை ஸ்பூன் போட்டு நல்லா கோவக்காயில் கிளறி விட்டோமோ மணமும் ருசி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க நாங்கள் சாப்பிடும்போது.
பாருங்கள், கோவக்காய் நல்லா எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு. இப்போது இந்த கோவக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. வறுத்தோம் இல்லைங்களா, மல்லி, மிளகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு பாருங்கள் இடிச்சிருக்கேன் கொர கொரப்பாக. இதை வந்து சேர்த்திக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த பொரியல் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். அதிகமாக சேர்த்துனீங்கன்னா இந்த ஸ்மெல்லும் வந்து உங்களுக்கு டாமினேட் பண்ணும். அதனால நீங்கள் அளவாக சேர்த்திக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதாங்க ஸ்பெஷல். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
சாதம், கோவைக்காய் பொரியல், கடலைப்பருப்பு முட்டைக்கோசு கூட்டு, மாம்பழம் எல்லாம் வச்சுருக்கோம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.